இப்போ இந்த ஸ்கூலை சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்க யாராச்சும் பார்த்துருக்கீங்களா தொண்ணூத்தொன்னூறுலேருந்து தொண்ணூத்தொம்போது மார்க் நூற்றி நாலு பிள்ளைங்க எடுத்துருக்காங்க இந்த ஸ்கூலில் சார்ந்துருக்காங்க அப்போ லாஸ்ட் மாதிரி சந்தேகப்படுதலா பட் ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நார்த்துக்கு அதிகப்படியாக அங்கே சொல்லும்போது இந்த எங்களோட டீச்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட்டை நாங்கள் இன்னும் அங்கே வந்து நிறையா கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டிய ஒரு சில அக்செப்ட் எதிர்கால தூண்கள் எதிர்கால தலைவர்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒருவர் மட்டும் சொன்னால் பத்தாது பெற்றவங்களாக இருக்கிற நாமும் அதை முழுமையாக அதை நாம் நம்புகின்ற அளவிற்கு பிள்ளைகளை ஒரு வயசுக்கு மேலே நண்பர்களாக நீங்கள் பார்க்க வேண்டும் இந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய வார்த்தைகளும் அமைந்திட வேண்டும் Green Park Coaching Center All India First Rank 720 out of 720 Number of students joined MBBS in 2024 1951 Green Park Coaching Center Periyar Maniyamai Institute of Science and Technology Thanjavur The world needs you இன்றைக்கு 10 ஆம் வகுப்பு மற்றும் 11 ஆம் வகுப்புக்கான ரிசல்ட்டை வெளியிடக்கூடிய ஒரு நாள் அதில் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க என்கின்ற ஒரு பகுப்பாய்வினுடைய சுருக்கத்தை உங்களிடம் நான் சொல்ல கடமையப்பட்டிருக்கின்றேன் இதை சார்ந்த இன்னும் பல்வேறு தகவல்கள் இதில் அடங்கியிருக்கின்றது அது முழுமையாக ஒவ்வொரு பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் அது வழங்கப்படும் மாணவ செல்வங்களை பொறுத்தவரைக்கும் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்வது தான் வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே நம்மளை மதிப்பீடு செய்யாது அதை தாண்டி நம்முடைய தனித்திறமைகளை நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற விதத்தில் பிள்ளைகள் எந்த அளவுக்கு அது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அதை முழுமனதோடு அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தில் நாம் நம்ம எப்படி ஃபைன் டியூன் பண்ணிக்கணும் எது சார்ந்து நாம் படிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய பெருமைப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்ற வேண்டும் பெற்றவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்பது நம்முடைய மாணவ செல்வங்கள் நம் வீட்டு பிள்ளைகள் எதிர்கால தூண்கள் எதிர்கால தலைவர்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒருவர் மட்டும் சொன்னால் பத்தாது பெற்றவங்களாக இருக்கின்ற நாமும் அதை முழுமையாக அதை நாம் நம்புகின்ற அளவிற்கு பிள்ளைகள் பெற்றிருக்கின்ற மதிப்பெண்கள் அது எப்படிப்பட்ட மதிப்பெண்ணாக இருந்தால் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாக திருந்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை வைக்கின்றேன் பிள்ளைகளை ஒரு வயசுக்கு மேலே நண்பர்களாக நீங்கள் பார்க்க வேண்டும் அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய வார்த்தைகளும் அமைந்திட வேண்டும் தேர்ச்சி பெற்றிருக்கின்ற மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுடைய துறையின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் தேர்ச்சி பெற முடியாதவர்களுக்கென்று இன்றைக்கு அரசாங்கம் உங்களுக்கென்று ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமே வச்சுருக்கிறாங்க உடனடியாக அந்த சப்ளிமெண்டரி எக்ஸாம் எழுதுவதற்குள்ளாக உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டு நீங்கள் இந்த ஆண்டே பதினொன்றாம் வகுப்பில் சேர்வதற்கான அந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் குறிப்பாக இந்த தேர்ச்சி சதவிகிதம் என்று வரும் பொழுது அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி அரசு உதவி பெறுகின்ற பள்ளி தனியார் பள்ளிகள் என்று அனைத்து பள்ளியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமைப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் குறிப்பாக நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விகிதம் அதிகமாக வேண்டும் நம்முடைய மாணாக்கர்கள் எப்படி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்வியில் இன்னைக்கு அதிகம் கவனம் செலுத்துகிறார்களோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே இன்னைக்கு ஒரு நம்பர் ஒன் ஸ்டேட்டாக நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கின்ற அவருடைய வழிகாட்டுதலின்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே

ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் நூத்துக்கு நூறு மதிப்பெண் அது ஒரு சஸ்பெக்டாவே இருக்கு சார் விசாரணை போயிட்டு இருக்கீங்களா எந்த லெவல்ல இருக்கீங்க அதான் சொல்றாரு இப்போ இப்போ ஜென்ரலாக நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் உங்கள்கிட்ட இப்போ எங்கள் பிள்ளைங்க இப்போ வந்து எக்ஸாம் எழுதுறாங்க எங்கள் டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறாங்க சரியா இப்போ நீங்கள் அந்த கிரெடிட் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டிங்க இல்லையா நீங்கள் வந்து ஒரு சஸ்பெக்டாக இருப்பீங்க நம்மளை வந்து நாமளே பெருமையாக பேசிக்க மாட்டோம் பொதுவாக எப்பவுமே தான் வெளியில் ஒருக்காங்க வெளியில் ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் நம்மளை வந்து பெருமையாக பேசுவோம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்திங்களா சார் எங்களுக்கு வந்து இல்லை ஒன்றும் சார் விஷயம் தெரிஞ்சுச்சா எங்கள் சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்களா இப்போ இந்த ஸ்கூலை சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா தொண்ணூத்தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தொம்போது மார்க் நூற்றி நாலு பிள்ளைங்க எடுத்துருக்காங்க இந்த ஸ்கூலில் சார்ந்துருக்காங்க அப்போ லாஸ்ட் இயர் அதே மாதிரி சந்தேகப்படுவீங்களா சந்தேகப்படுங்களா இப்போ அதுக்கு முன்னாடி என்ன ஏன் அதெல்லாம் நீங்கள் ஒரு ஏன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சார் பரவாயில்ல ஜஸ்டிஃபை மாதிரி தான் சார் இதை விடுங்க சார் நம்ம பெருமையான நம்ம பேசுவச்சியாக சொல்ல நீங்கள் இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் பார்த்திங்கன்னா நாட்டு அந்த இப்போ கெமிஸ்ட்ரியில் மட்டும் இல்லை இப்போ நீங்கள் எந்த குழந்தைங்கள வந்து நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்கி சொன்னால் அதே பிள்ளைங்க மற்றபடி இருக்கின்ற ஃபிசிக்ஸ்லையும் சரி மேத்தமெட்டிக்ஸ் சரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்துருக்காங்க ஸோ அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அப்போ வந்து அதுலேருந்து சேர்ந்து எடுத்துருக்காங்க நீங்கள் சொல்ல வரீங்களா ஸோ நான் இதை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது பத்திரிகையில் வந்துடுச்சு பத்திரிக்கை வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டோம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய பத்திரிகை செய்தியாகத்தான் நாங்கள் இது வரைக்கும் நான் பார்க்குறது விமர்சனமாக இருந்தாலும் சரி பாராட்டுக்கலான்னு அதெல்லாம் சொன்னேன் அவங்க சொல்லிவிட்டாங்க ஒரு சந்தேகப்படையினாலே திருப்பிட்டாங்க ஆளாருமே சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க அது சார்ந்து இப்போ என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று முதல்கட்டை என்கொயரியில் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்லை அது சார்ந்து யார் யாரெல்லாம் அந்த சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அங்கே யார் கஸ்டோடியன் பாயிண்டில் யார் இருந்தால் யார் டிஓவா இருந்து அந்த கொஸ்டின் பேப்பர் போய் எடுத்துகிட்டு போனது யார் அங்கே இருந்த சூப்பர்வைசர் யார் அவங்க எந்த ஸ்கூலில் சார்ந்தவங்க அந்த சூப்பர்வைசர் உள்ள அப்படியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்லை வேறு சப்ஜெக்ட் டீச்சராக இப்படி கிட்டத்தட்ட நூறு பேருக்கு கொண்ட ஒரு ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் இது என்கொயரியை நாங்கள் முடிச்சிட்டோம் நாங்கள் பட் இருந்தாலும் அதை விடமாட்டேன் திருப்பி அதை நீங்கள் பாருங்க நீங்கள் சப்போஸ் உள்ள அப்படியே அந்த நூற்றி அறுபத்தி ஏழு பேர் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த நூற்றி நூறு இருக்காங்க டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அப்படின்னா அந்த மாடல் நம்ம ஒட்டுமொத்த ஒட்டும்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்க வாங்குறதுக்கு என்ன செய்யுமோ அதை நான் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் நான் கண்டிப்பாக அந்த செய்தி வரும்போது உள்ளபடி எல்லா பத்திரிக்கை நண்பர்களுக்கும் நான் வெளியிட்ட போன வாரம் வெளியிட்ட கூட ஸ்டாண்டர்ட் வந்து கணிதம் வந்து பின்னால் இது வந்து நம்ம கணிதத்தை வந்து முன்னிலைக்கு இப்போ இந்த ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் எனக்கு சிஎம் கொடுத்தாங்க நாங்களும் அதை ஃபுல்லாக எங்கள் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தோம் நீங்கள் சொல்கிற மாதிரி மூணாவது வகுப்பை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் கணக்கு பாடத்தில் நேஷனல் ஆவரேஜை விட அதாவது நேஷலில் இருந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கம்மியான ஒரு பாயிண்டத காமிச்சிருக்கிறாங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் ஆங்கில பாடத்தில் நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் எயித் ஸ்டாண்டர்டில் படிக்கிற குழந்தைகள் கணக்கில் வரும்பொழுது நேஷனல் விட நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறோம்னு சொன்னால் அது பத்தாவது அது ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அந்த எட்டாவது படிக்கிற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த கொரோனா பேச்சில் வந்த பிள்ளைகள் அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் தயார்படுத்தது எங்களோட கடமை தான் ஏன்னா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் எப்படியோ பசங்க இப்போ நம்ம டீச்சர்ஸ் ப்ரெஷர் பண்ணி போட்டு அவங்க டுவெல்த்தில் நல்ல ரிசல்ட் நம்ம கொடுத்துடுறோம் பட் ஆனால் அது மட்டும் போதுமா என்று சொன்னால் எட்டாவது வரைக்கும் இருக்கிற அந்த பேசிக் அந்த கற்றல் என்பது அவசியம்தான் தான் நான் சொன்ன மாதிரி இந்த திறன் அப்படிங்கிற ஒரு நாங்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம் அது இந்த வருஷம் வரும்பொழுது அதோட இம்பேக்ட் கண்டிப்பாக எப்படி எண்ணு மெழுத்தமோட இம்பாக்ட் வந்து நமக்கு மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கின்றதோ இல்லம் தேடி கல்வி எப்படி அந்த கொரோனா பேட்சை சார்ந்துக்கின்ற பிள்ளைகளுக்கு எட்டாம் வகுப்பில் ஓரளவுக்கான ரிசல்ட் இம்பாக்டை கொடுத்துருக்கின்றதோ அந்த மாதிரி இந்த திறன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த திட்டம் என்பது அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கொடுக்குன்னு நான் தெரிஞ்சேன் ஆமாம் ஆர்டிஆர்களுக்கு ஆர்டி ஆர்டி இதை பற்றி நம்ம லாஸ்ட்டு ப்ளஸ் டூ டைம்ல நடக்கக்கூடிய மால் பிராக்டிக் அதை மேல எடுக்கக்கூடிய தேர்வுத்துறை அதே போன்று பள்ளி துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் எனக்கு தெரிஞ்ச கடந்த கால நூற்றாண்டு காலமா தேர்வு துறையும் சரி வெளிப்படையா ஒரு டிரான்ஸ்பரண்டா இந்த மாதிரி ஒரு மால் பிராக்ட் ஆனது நாங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கோங்கிறத அபிஷியலாக பிரசர் வந்து சொல்லுவாங்க லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் சொல்லியிருக்காங்க ஆனா இந்த வருஷம் மட்டும்தான் சின்ன தகவல் கூட மீடியாவுக்கு இந்த மாவட்டத்தில் எவ்வளோ மால் பிராட்டி பண்ணுது நான் நடவடிக்கை எடுத்துருக்கோங்கிறத ஒரு நாள் கூட சொல்லலை ரெண்டாவது வந்து சொல்லும்போது அது எதுக்கான ஒரு இண்டிகேஷன்னா எங்கே நிறைய மால் பிராட்டி நடக்குது எங்கே பிட்டு நடக்குதுன்னா ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப வீக்காக இருக்குங்கிறத ஒரு ஒரு இண்டிகேஷனாக இருக்கும் ஆனால் அதை சொல்கிறதுல என்ன தயக்கம் தெரியல இந்த வருஷம் வந்து அதை பற்றின தகவல் ஒரு தகவல் கிடையாது அதாவது உங்களுக்கு தர சொல்கிறது நான் தகவல் தர சொல்லி ஒன்றே ஒன்று தான் இப்படி இருந்து மால் பிராக்டிஸோ லீக்கேஜோ அப்படின்னு வச்சு அப்படி ஒன்று நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இம்மிடியேட்டாக அந்த எக்ஸாம் நடந்த எனக்கு ஈவினிங்காக மிகப்பெரிய நியூஸாக அதை பரவி இருக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிலாம் மூடிலாம் வச்சுக்கிட்டு யார் முடியும் அப்படி சீக்கிரட்டாக இல்லை கரெக்டு நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் கண்டிப்பாக அதுக்கான தகவலும் கண்டிப்பாக நான் தர சொல்கிறேன் நான் இப்போ அந்த ஆர்டி இதை பற்றி நீங்கள் சொன்னீங்க நீங்கள் இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கு வரும்போது நம்மகிட்ட தான் நான் சொன்னேன்னா இமடியேட்டாக அடுத்த நாள் பத்திரிகையில் வந்து அமைச்சர் வந்து மழுப்பலான பதில் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இப்போ ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் நேற்று கூட மாண்மையை பொறுந்தைய நீதிமன்றமும் வந்து தமிழக அரசு அதுக்கு உடனடியாக ஒரு பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க இப்போ தலைமை செயலாளரை பொறுத்த வரைக்கும் இது நமக்கான பணம் நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அறுநூற்றி பதினேழு கோடி ரூபா இன்னைக்கு நமக்கு வராமலே நீ நின்று இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னைக்கு அதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு அதை நடந்துக்கிட்டு இருக்குது இந்த சமகர சிக்ஷா அபியானில் இஸ் ஒன் ஆஃப் த பேராமீட்டர் வந்து இந்த ஆர்டிஏ இருக்காள் இருபத்தைந்து சதவீதத்துக்கான அந்த பணத்தை வந்து அவங்க வந்து நமக்கு வழங்க வேண்டும் ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அது சம்மந்தமாக நான் சொன்னேன் மற்றது கூட நம்ம டிபேட்டை உட்காந்து நம்ம பேசலாம் நம்ம இந்த ஆர்டிங்கிறது வந்து ஒரு பேசிக் ரைட் டு எஜுகேஷனுங்கிறது வந்து ஒரு பேசிக் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு ஹியூமன் ரைட்டுக்கே நீங்கள் அகேன்ஸ்டாக போகிற மாதிரியான வேலையை நீங்கள் செய்கிறீங்க அந்த பணத்தை நீங்கள் கொடுக்குன்னு நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம் நாங்கள் தலைமை செயலாளரும் எழுதியிருக்கிறார் தலைமை செயலருக்கான பதில் வரும் வரும் நாங்கள் பார்க்குறோம் பட் டுவெல்த் ரிசல்ட்டை அறிவிச்சு பித்த நாட்கள் இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வரல இன்றைக்கு எங்களுடைய எஸ்பிடி மேடமும் எங்களோட பிரின்சிபல் செக்ரட்டரி இப்போ டெல்லிக்கு போயிருக்காங்க இன்னைக்கு நாளைக்கு அங்கே தான் இருக்கிறாங்க இந்த டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்கு தான் போயிருக்காங்க அது வரும்போது அங்கே என்ன தகவல் தகழ்வதோ அதுக்கு பேஸ்ட் ஆன் தட் டேக் அ இருக்கும்போது கூட ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம்லாம் கொண்டு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுற விஷயம் சிரிப்புலாம் எடுத்தால் இப்போ என்ன நல்ல என்ன பண்ணுவோம் சீ நார்த்து பொறுத்த வரைக்கும் இப்போ ஓரளவுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் முன்னேறி நான் சொல்லணும் இப்போ கிருஷ்ணகிரியிலாம் நீங்கள் லாஸ்ட்டு டுவெல்த்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னே இருக்கும் அந்த கிருஷ்ணகிரியோட பழைய கலெக்டர் கூட நாங்கள் பார்க்கும்போது கூட ஷி வாஸ் சோ ஹாப்பி பட் ஏன்னால் நீங்கள் சொல்லுற மாதிரி நார்த்துக்கு அதிகப்படியாக அங்கே சொல்லும்போது இந்த எங்களோட டீச்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து நாங்கள் இன்னும் அங்கே வந்து நிறைய கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டிய ஒரு சில இடத்துல இருக்குது ஐ அக்செப்ட் தட் ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் இந்த ஆண்டுக்கான அந்த ரெக்ரூட்மெண்ட் வரும்போது அதில் தான் அதிகப்படியாக ஃபோக்கஸே பண்ணணும் எந்த ரெக்ரூட்மெண்ட்டை முதல்ல நார்த் சைடில் போய் அதை நம்ம டீச்சர்ஸ் வந்து வேலை பார்க்கணுங்கிற அது மாதிரியான ஒரு முடிவே நாங்கள் கண்டிப்பாக எடுத்துருக்கோம் நீங்கள் சொல்கிற மாதிரி சவுத்து டெல்டா அண்ட் அதர் ரீஜன் மட்டும் தான் எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான் அதற்கான ஃபோக்கஸ் இன்றைக்கி நிறையா பேர் இன்றைக்கி அச்சீவர்ஸ் ஆஸ்பிரன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கிறாங்க குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துக்கு அதுக்கு இருக்கின்ற ஒரு லைப்ரரிக்கு நாங்கள் போகும்போது போட்டி தேர்வுக்கு அதிகப்படியாக அந்த லைப்ரரியை பயன்படுத்தினியான்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி கிருஷ்ணகிரி அந்த பிள்ளை அந்த பிள்ளைங்களை தான் உள்ளபடியாக ஐ வாஸ் ஸோ ஹாப்பி ஸோ அந்த சிஸ்டம் அந்த பார்வை என்பதை நம்ம மாற்ற வேண்டும் என்ற விதத்தை தான் இன்றைக்கி நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம் கண்டிப்பாக இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம கொண்டு வந்திருக்கின்ற ஒரு சில அறிவிப்புகள் ஒரு சில ஸ்கீம் சார்ந்திருக்கின்ற அறிவிப்புகள்லாம் ஒரு நல்ல ஒரு இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அடுத்த ஆண்டு நீங்கள் இருக்கு ஆசிரியர்கள் வந்து ஒரு ஆச்சு சாங்ஷன் லிஸ்ட் வெளியிட்டு தொடர்பான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் அது எந்த அளவில் நம்ம மேம முடிக்க போகிறோம் அப்புறம் அந்த ஸ்பீட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் வந்து வேற ஒன்றும் இல்லை எனக்கு ஏற்கனவே எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்கள் சொன்ன அந்த ரெக்ரூட்மெண்ட் அந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் நாங்கள் உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா அடுத்த கட்டாக எங்களை நாங்கள் சீட்டை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போய்டுவோம் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காட்டில் ஒரு துறைக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் அதில் அதில் பொறுத்த பொறுத்தவரைக்கும் படிப்படியாக இந்த பேட்ச் எடுக்கும் இந்த பேட்ச் எடுக்கும் போது நாங்களும் அது இந்த பேச்சப்போ இப்போ சொல்லிட்டா நாலு மாதத்தில் நம்ம புதுசாக ரெக்ரூட் பண்ண போகிறோங்கிற அந்த மைண்ட்ஸில் தான் நம்ம டைம் டேபிளே நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் நாங்கள் ஆனால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் ஏதாச்சும் ஒருத்தங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க நீதிமன்றத்துக்கு போகும்போது அது வழக்கு அது நிலுவையில் இருக்குது அது நம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் போராடுறோம் அது நம்பர் ஆனதுக்கப்புறம் அதுக்கு பேசினதுக்கப்புறம் சரி அடுத்த அடுத்த வாரம் நாங்கள் அர்ஜென்ட் பண்ணுறோம் அர்ஜென்ட் பண்ணுறோன்னு இப்படியே தான் போயிட்டு இருக்காது அதுக்கு ஒரு ரிசல்ட் நீங்கள் எப்படி எதிர்பார்த்துட்டீங்களோ அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு டீச்சர்ஸ் தான் நாங்கள் ஸ்கூலில் நடத்த முடியும் நாங்கள்

த்ரீ ஃபைவ் எயிட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் அது ஒத்துக்கிறது இல்லை அதாவது அவங்க ஃபெயில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் பட் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி தான் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் நம்ம வந்து அஞ்சு வயசில் நம்ம பிள்ளைங்கள ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல சேர்ப்போம் அவங்க ஆறு வயசில் பிள்ளைங்கள ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல சேர்ப்பாங்க அந்த ஏஜுக்கான அந்த ஒரு ஒரு இதுவும் இருக்குது எங்களுக்கு

Periyar Maniyamai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.